வணக்கம் ரிசபராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் புதனால் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் ரிசபராசிக்காரர்களுக்கு பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் அவர் பாக்கிய ஸ்தானத்திற்கு வருவது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ரிசபராசிக்காரர்கள் ரெண்டு இடத்தின் அதிபதியாக இருக்கிறாரு தனாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது பல்வேறு வகையில நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல சங்கடங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் அவருடைய சப்தம பார்வை சகாயஸ்தானமாகிய தைரியஸ்தானத்தில் பதிகிறது எனவே தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும் பே பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை ஒரு கை பார்த்து வெற்றி பெறக்கூடிய தெளிந்த அறிவாற்றல் கிடைக்கிறதுங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் புதனால் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஜனவரி இருபத்தி ஏழு முதல் அமைய போகிறது எனவே கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது மிக விரைவில் மங்கள காரகனும் சூரியன் புதனோடு இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இந்த தருணம் என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் பொதுவாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒளிபொருந்திய கிரகமாக இருப்பவர் தான் அறிவுக்கும் அதிபதியாக செயல்படுகிறார் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தையும் வீரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாக பார்க்கப்படுகிறது மிக சிறந்த ஞானத்தை அருளக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் புதன் அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னிராசியும் பார்க்கப்படுகிறது புதனின் உச்ச வீடாக கண்ணிராசி அமைந்திருக்கிறதுங்க அதே சமயம் நீச்ச வீடாக மீனராசி பார்க்கப்படுகிறது காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதன் புதன் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கும் போது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார் பொதுவாகவே இயற்கையிலே சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஆவ கிரக சேர்ந்த சேர்க்கையால் அபசு கிரகமாக செயல்படுகிறாருங்க சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல அற்புத மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பொதுவாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையும் அதே சமயம் பாவ கிரக சேர்க்கை இருக்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க இப்படிப்பட்ட புதன் பொதுவாகவே ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏனென்றால் புதனின் அமைப்பு சாதகமற்ற இருக்கும் போது சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பார்கள் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவையும் தெளிந்த ஞானத்தையும் பயன்படுத்தி நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள் மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் பயனளிக்க கூடிய வகையில் மாற்றுவதற்கான தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க தான் புதன் ஆனால் அதே சமயம் புதன் சாதக அமர்ந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத சில சங்கடங்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது உடல் ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க அதிலும் குறிப்பாக உளர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் முன்கோபம் தலை தூக்குதல் போன்ற விஷயங்களால் சில எதிர்பாராத சிரம சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட இடியாப சிக்கலை போன்று மிக கடினமாக மாற்றி கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் புதனின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதன் பொதுவாக எப்போதெல்லாம் புதன் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பார் என்றால் தனது ஆட்சி வீடான மிதுன ராசியிலும் உச்ச வீடான கன்னிராசிகளும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க அதே போன்று நட்பு கிரகம் வீடுகளாக இருக்கக்கூடிய ரிசபம் துலாம் கும்பம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகள்ல அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் சிம்ம ராசி அவரது அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் மகர ராசியில் தனது அதிநட்பு கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைய போகிறாருங்க எனவேதான் இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புத ஆதித்ய யோகம் என்பது நல்ல அறிவாற்றலை சரியான முறையில் உபயோகிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு ஞானம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுதுங்க புத ஆதித்ய யோகம் என்பது எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக மகர ராசியில் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் புதனின் பார்வை நட்பு கிரகமாக சூரியன் சுக்கிரன் இருந்தாலும் அவரது பார்வையில் சம கிரகமாக செவ்வாய் குரு மற்றும் நட்பு கிரகமாக பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பதால் அவர் சனியின் ஆட்சி வீடான மகர ராசிக்கு வந்து சஞ்சரிப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எதிர்பாராத பல நல்ல பொன்னான தருணங்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை ஆனால் அதே சமயம் மற்றும் கடகம் ஆகிய இடங்களில் அவர் நீச்சம் பெற்றிருப்பார் எதிர்பார்க்க முடியாது அதில் ஒரு இடமான இருந்து தற்போது மகர ராசிக்கு மாறுவது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் எனவே இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக மிக எளிதாக பல சவால் நிறைந்த காரியங்களை சாதனையாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது வருமானத்தையும் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு உருவாக விட்டு விலகுவதால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த சில சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது முன்கோபமும் உணர்ச்சி வசப்படுதலும் நிறைந்த ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறி தற்போது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பல்வேறு வகையான தடை நிறைந்த சாதகமாக மட்டுமல்லாது வெற்றி நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றி கொடுக்கிறார் இது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது உத்தியோக ரீதியாக எதிர்பாராத பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் அமைப்பதற்கான யோகம் உண்டு கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகள்ல திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கொடுக்கிறாருங்க அது மட்டுமல்லாது மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சப்தம பார்வை தைரியஸ்தானத்தில் விழுவதால் எப்பேற்பட்ட சிரமத்தை இருந்தாலும் அந்த சிரமங்கள் அனைத்தையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு பெண் தங்களுக்கு சாதகமாக சிறந்த ஞானத்தை இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிசபராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் ரிசபராசிக்காரர்களுக்கு